கிருஷ்ணகிரியில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்ய சென்றபோது தாக்கிவிட்டு தப்ப முயன்றவர்களை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். குற்ற பின்னணி குறித்து விவரிக்கிறார் செய்தியாளர் பிரதீப்குமார். பிரதீப்குமார், வணக்கம். என்ன நடந்தது? கள விவரங்களை பிரத விவரிங்க பிரதீப்குமார்.
கிருஷ்ணகிரியில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இரண்டு நபர்களை போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி பிடித்த சம்பவம் சினிமாவை மிஞ்சும் காட்சிகள் என்று கிருஷ்ணகிரி பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு ஆணும் பெண்ணும் கிருஷ்ணகிரி அருகே பேருந்து நிலையம் அருகே உள்ள மலைப்பகுதிக்கு சுற்றுலாவை சுற்றி பார்க்க வந்துள்ளனர். அப்போது கிருஷ்ணகிரி மலைப்பகுதியின் மேலே மது அருந்தி கொண்டிருந்த கிருஷ்ணகிரி பகுதியைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள் அந்த இரண்டு பேரையும் கத்தி முனையில் சுற்றி வளைத்து அவர்களிடம் அத்துமீறியுள்ளனர். மேலும் முதற்கட்டமாக அவர்களிடம் இருந்து பெண்ணிடம் இருந்த நகை மற்றும் பணத்தை பறிமுதல் செய்த கத்தி முனையில் பறிமுதல் செய்த இளைஞர்கள் அந்த பெண்ணிடம் அத்துமீறி போதை தலைக்கேறிய நிலையில் இர அதில் நான்கு பேரில் இரண்டு இளைஞர்கள் அந்த பெண்ணிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் அந்த பாதிக்கப்பட்ட பெண் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்று கீழே வந்து பொதுமக்கள் தகவல் கொடுத்த நிலையில் அந்த தகவல் தொடர்பாக கிருஷ்ணகிரி நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட பெண் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தெரிய வந்த நிலையில் நேற்று புகார் பெற்ற நிலையில் புகார் பெற்ற மறுகணமே கிருஷ்ணகிரி போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து இதில் சம்பவமுடைய நான்கு பேரையும் போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் முதற்கட்டமாக நேற்று மாலையே கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கலையரசன் மற்றும் அபிஷேக் என்ற இரண்டு நபர்களையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான சுரேஷ் மற்றும் நாராயணன் ஆகிய இரண்டு பேரும் தலைமறைவாகினர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி காவல் நகர காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடேஷ் பிரபு மற்றும் எஸ்ஐ பிரபாகரன் ஆகியோர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு இந்த இரண்டு பேரையும் போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை பத்து மணி அளவில் இருவரும் கிருஷ்ணகிரி அடுத்த பெருமலை குட்டை பகுதியில் த தங்கி தங்கியிருப்பதாக போலீசார் ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் அங்கு சென்ற தனிப்படை போலீசார் அவர்களை இருவரையும் சுற்றி வளைத்து பிடிக்க முயன்றனர். அப்போது அங்கிருந்த சுரேஷ் மற்றும் நாராயணன் இருவரும் கத்தியை எடுத்து போலீசாரை தாக்கிவிட்டு அப்பகுதியில் தப்ப முயன்றுள்ளனர். இதையடுத்து அங்கிருந்த போலீசார் உடனடியாக துப்பாக்கியை எடுத்து முதலில் வானத்தில் சுட்டுள்ளனர். சுட்டு உடனடியாக அவரிடம் சரணடைய வேண்டும் எனவும் அவரிடம் கூறியுள்ளனர். ஆனால் சுரேஷும் நாராயணனும் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயற்சியை மேற்கொண்ட நிலையில் போலீசாரை தாக்கியதை அடுத்து உடனடியாக போலீசார் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். அதில் சுரேஷ் என்பவருக்கு வலது காலில் காயம் ஏற்பட்டு துப்பாக்கி குண்டு பாய்ந்ததில் அவர் அப்பகுதியிலேயே சுருண்டு விழுந்து ரத்த காயத்தில் ஈடுபட்டார். மேலும் அந்த சம்பவத்திலிருந்து தப்ப முயன்ற நாராயணன் என்பவர் அப்பகுதியில் ஓடிக்கொண்டிருந்த போது கால் முறிவு ஏற்பட்டு படுகாயமடைந்தார். இருவரையும் அப்பகுதியில் இருந்து மீட்ட போலீசார் இருவரையும் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் அங்கு அனுமதித்து அவர்கள் தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்குதுரைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விரைந்து வந்த காவல் கண்காணிப்பாளர் தங்குதுரை மற்றும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சங்கர் மற்றும் கிருஷ்ணகிரி உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் முரளி ஆகியோர் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் தப்பிச் சென்ற அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாகவும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அந்த துப்பாக்கி சம்பவத்தில் போலீசார் மீது தாக்கி போலீசார் காயமடைந்த தலைமை காவலர் குமார் மற்றும் காவலர் விஜயகுமார் ஆகிய இருவரும் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவ மருத்துவர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் நேரில் சென்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு ஆறுதல் அளித்து அவர்களிடம் நலம் விசாரித்தார். மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய இவர் குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் நமக்கு செய்தியாளர்கள் சந்திப்பில் கிருஷ்ணகிரி காவல் கண்காணிப்பாளர் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இந்த குற்றவாளிகள் கூடிய விரைவில் குணமடைந்த பின்பு கிருஷ்ணகிரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. சினிமாவை மிஞ்சும் இந்த காட்சி கத்தி முனையில் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அவர்களிடம் நகை மற்றும் பணத்தை பறித்துக் கொண்டு அவள் பெண்ணை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம், தொடர்ந்து போலீசார் அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி பிடித்த சம்பவம் இப்பகுதியில் கிருஷ்ணகிரியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரதீப்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.